ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊரை தான் பற்றி பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்கு ரொம்ப தூரம் வரணும். அங்கே பாருங்கள், மாடு மேயுது. முன்னெல்லாம் எவ்வளோ பசுமையாக, எவ்வளோ தண்ணி நின்றுட்டு எவ்வளோ புல்லு இருக்குது பாருங்கள். இப்போ சுத்தமாக புல்லு எல்லாம் காஞ்சி கருகி போயிட்டு அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. இந்த வருஷம் செம்மையான வெயில். ஒரு புல்லு கூட இல்லை, ஆடு மாடுலாம் மேயறதுக்கு ஒரு புல்லு கூட இல்லை, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. உங்களுக்கே பார்த்தாலே தெரியுது பாருங்கள். முன்னாடிக்கு இப்போக்கி எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். வாயில்லாத ஜீவன்லாம் ரொம்ப பாவங்க. புல்லு இல்லாமல் எதுவுமே இல்லாமல் எப்படி மேயும் அதெல்லாம்? தண்ணியே சுத்தமாக கிடையவே கிடையாது. ஃபுல்லாக வறட்சியாக தான் இருக்குது. போர் செட்டு இருக்கவங்க மட்டும்தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க, நடவு நட்டிருக்காங்க. மற்றபடி எல்லாருமே தரிசாக தான் போட்டிருக்காங்க தண்ணி இல்லாதனால. போர் செட்டு இருக்கவங்க மட்டும்தான் நடவு நடுறாங்க. உளுந்து இது மட்டும், எள் இது மட்டும்லாம் போட்டுட்ருக்காங்க. மற்றபடி எல்லாமே தரிசாக தான் கிடக்கு, போர் செட்டு இல்லாதவங்களாம். அதே நடவு நட்டதே பாதி தண்ணி பற்றாமல் காஞ்சி போய் ரொம்ப வதங்கி போய் கிடக்கு. அந்த அளவுக்கு தண்ணி பற்ற மாட்டேங்குது. ஒரு போர் வச்சு தான் எந்த அளவுக்கு தண்ணி பாய்ச்ச முடியும்? தண்ணியே கிடைக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், பில்லே இல்லாத இடத்துல தான் மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்கள் ஊரில் திருவிழா நடந்துருக்கு, சித்ரா பௌர்ணமி திருவிழா நடந்துகிட்ருக்கு. அதுக்கு தான் ஊருக்கு வந்தேன். திருவிழாலாம் முடிஞ்சு ஒரு மாதம் ஆயிரும் நான் வீட்டுக்கு ஊருக்கு போகிறதுக்கு, சேலம் போகிறதுக்கு. இதெல்லாம் போர் செட்டு இருக்கனால நடவு நட்டுருக்காங்க. கொஞ்சம் நடவு நட்டுருங்க பாருங்கள். இதெல்லாம் தண்ணி பற்றாம எவ்வளோ காஞ்சி போய் எப்படி இருக்குது பாருங்கள். வதங்கி போயிட்டு பயிரே நான் வதங்கி போயிட்டு. பாருங்கள், எவ்வளோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இருக்கு பாருங்கள். அதெல்லாம் வதங்கி போய் இதெல்லாம் ஃபுல்லாக காஞ்சி போய் தான் இருக்குது. ஒரு புல்லு கூட பச்சையாக பார்க்க முடியல, அந்த அளவுக்கு காஞ்சி போயிட்டு இதில் தான் மாடெல்லாம் மேயிறது. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பயிர் நட்டிருக்கீங்களா, நடவு நட்டிருக்கீங்களா, தண்ணியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Okay, bye.